விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் கவியரசன் ஐயா அவங்க வந்திருக்காங்க. அவங்களே வருக வருகை என வரவேற்கிறோம். அவங்க சிறு சிற்றுரை ஆற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க.
ஸ்ரீ ஆஞ்சநேயமதி பாடலானாம் காஞ்சனாத்திரி கம்னியா விக்கிரகம் பாரியா திரமலாவாசனம் பாவாயம் பாவனம் யாத்திரை யாத்திரை நாயகத்தம் தாத்திரகிருதம் காஞ்சலியம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மனோஜபம் மாருதம் துல்லிய வேதம் ஜிதோந்தரியம் புத்திமதம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரதயோதமுக்கியம் ஸ்ரீராம ஸ்ரீ நிர்பாத்தியம் ஆரோகத அஜட்ஜாயம் வாக்படுத்த அனுமத் மரணத் பவத்தே. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலயா கருத்தரங்கத்திற்கு அனைவரும் வந்திருக்கின்ற ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிட பேராசிரியர்களுக்கும் மற்றும் ஜோதிட சங்க தலைவர்கள், பொருளாளர், செயலாளர், செயல் தலைவர்கள் மற்றும் இந்த இந்த ஜோதிட கருத்தரங்கத்தை இயக்கி கொண்டிருக்கின்ற ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற தாய்க்குலங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன், ஜோதிட ஆசிரியர். நான் வந்து விழுப்புரம் மாவட்டம், எனது ஊரின் பெயர் கப்பியாம்புலியூர். எனது கைபேசி எண் வந்து தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது சுழியம் ஐந்து பத்தொம்போது இருபத்தி இரண்டு. இப்பொழுது எனக்கு தெரிந்த சில ஜோதிடத்தில் சில கருத்துக்களை உரைக்கின்றேன். இங்கு அமர்ந்திருக்கின்ற எந்த ஜோதிடரும் குறைவானவர்கள் அல்ல. இருந்தாலும் பேச்சில் இடர்பாடுகள் வரலாம், எழுத்து தொடரில் குறைபாடுகள் வரலாம். அனைத்தையும் ஏற்றுக்கொண்டும் அவர்களை சேர்த்து கொண்டும் இந்த கருத்தரங்கத்தில் பயன்பெறுமாறு உங்களை வணக்கத்துடன் கேட்டுக்கொண்டு எனது உரையை இப்பொழுது துவங்குகின்றேன். சந்திரனை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஏன்னா இது வந்து இன்றைய பௌர்ணமி தினம். நமது ஐயா வந்து கர்ணத்தின் அடிப்படையில் எதையும் துவங்குவார். அதனால் ஏழு மணிக்கே அவர் பூஜையெல்லாம் செய்து துவங்கி வைத்து விட்டார். நம்ம வந்து உரையாற்றதான் நம்ம வந்து உள்ளோம். அதனால் இன்று பௌர்ணமி என்பதனால் இந்த சந்திரனை பற்றியே பேசுவோம் என்று சந்திரனை பற்றியே பேச துவங்குகின்றேன். அதே போன்று மேஷத்தில் சந்திரன் இருந்தால் வச்சுக்கோங்களேன், அந்த ராசியை சார்ந்தவர்கள் பெரும்பாலும் பயந்த சுபாவமாக இருப்பார்கள். அதே போன்று அவர்களுக்கு வந்து சிறு துளி மழைகள் அவர்களுக்கு வந்து கெடுதியை தரும். அதே மாதிரி சிறு சிறு பள்ளம் மேடுகள் அவர்களுக்கு வந்து விபத்தையும் ஆபத்தையும் தரும். அதே மாதிரி தண்ணீரை கண்டால் அவர்களுக்கு பயம் ஏற்படும்.
அதே போன்று அவர்களுக்கு வந்து எதில் அவங்களுக்கு வந்து கண்டம்னா தண்ணியில் தான் சொல்லணும். ஏன்னா மேஷராசி நெருப்பு ராசியாக இருந்தாலும் தண்ணிக்கு தான் கண்டோம்னா கண்டிப்பாக தண்ணி பட்டால் என்ன ஆகும், நெருப்பு அணைந்து விடும். அது மாதிரி அதே போன்று அவங்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா நல்லா வலுவான தோற்றமாக இருப்பாங்க. என்ன ஒளி வாங்கி ஒளி இழுக்கவில்லையா, அதுதான் நினைக்கிறேன். சரி, பரவாயில்ல. அதே போன்று அவர்களுடைய உடல் தோற்றம் பார்த்தீங்கன்னா பருமனாக இருக்கும், நல்ல பலசாலியாக இருப்பாங்க. அவர்கள் விழிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிதாக தோன்றும், பெரிதாகவே இருக்கும். அதே போன்று அவர்கள் பார்த்தீங்கன்னா எதிலும் முன்னிலை வகிக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவர்கள். அதே மாதிரி முன்கோபத்தில் அதிகமானவர்கள். அவர்கள் வந்து கோபத்தை பொறுக்காதவர்கள். அதாவது அதாவது சினம் கொண்டார்கள்னு வச்சுங்களேன், அவங்க என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடியவர் தான் அந்த இடத்துல போய் சந்திரன் அமர்ந்தால் அந்த நிலையை தான் அவர்களுக்கு ஏற்படும். அதே போன்று இரட்டை குழந்தைகள் பெறக்கூடிய ஒரு ராசினா அது அந்த இடத்துல தான் இருக்கும். அதாவது இரட்டை குழந்தை, ஒரே கருவில் இரட்டை குழந்தை பிறக்கிறது, அது எல்லாருக்குமான்னு கேட்டால் நம்மளுக்கு நூறு சதவீதம் சொல்ல முடியாது. ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் இல்லை அவங்களுடைய ரத்த சம்பந்தப்பட்ட வகராவில் அது மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போன்று தன்னை பற்றி ரொம்ப மேன்மையாக நடத்திக்குவாங்க, யாருக்கும் வந்து அவங்க அடிமை ஆக மாட்டாங்க. அது மாதிரி ஒரு எண்ணம் உண்டுங்க. இதை வந்து நான் சுருக்க சுருக்கமாக சொல்கிறேன். அடுத்தது ரிஷபம். இவர்கள் பார்த்தீங்கன்னா அழகிய தோற்றம், அழகிய தோற்றமுடையவர்கள், அமைப்பான முகங்கள், எடுப்பான பேச்சு. அதாவது பாருங்க, எல்லாரும் வந்து சண்டையில் தான் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி முறுக்கி நிற்பாங்க. ஆனால் இவர்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பீரமாக நிற்பாங்க, ஒரு அரசனை போல. நல்ல ஆளுமை திறமை, அதாவது எதையும் கொடுக்கும் தன்மை உள்ளவர்கள், எதையும் வந்து கொடுக்கும் தன்மை உள்ளவர்கள். அதே மாதிரி இவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா புகழ்ச்சிக்கு ஆசைப்படுவாங்க. என்ன ரெண்டாம் இடம் இல்லையா, காசு பணம் சொல்ல முடியும், அப்போ காசு பணம் வந்தால் அப்புறம் புகழ்ச்சி வரும் இல்லையா, அதனால் புகழ்ச்சிக்கு ஆசைப்படுவாங்க. அதே போன்று அனைவரிலையும் கனிவாகவும் பணிவாகவும் நடந்து கொள்வாங்க. ஆனால் சமயத்துக்கு தகுந்தபோல் சந்தர்ப்பவாதிகளாகவும் நடந்து கொள்வாங்க. அதே போல் இவர்கள் பார்த்தீங்கன்னா அதாவது இவர்கள் வந்து பெண் குழந்தை அதிகமாக பிறக்கும். இதெல்லாம் சாத்தியமானா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த அந்த காலத்தில் வந்து பதினாலு குழந்தை பெற்றிருக்கவங்களும் இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க. பதினாறு குழந்தை பெற்றவங்க எங்கள் ஊரில் இருக்காங்க. அதே போன்று பன்னிரெண்டு குழந்தை பெற்றவங்க இருக்காங்க. ஏன்னா இப்போ தான் வந்து ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை அதுக்கே வந்து கடினம்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பெண் குழந்தைகள் தான் இருக்கும். யார் வீட்டிலலாம் வந்து ரிஷபராசியில் இருக்காங்களோ அவங்க வீட்டில் பெண் குழந்தை இருக்கும். அதே போன்று பெண் குழந்தை இருந்ததுனால என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வகரா உங்களுடைய வகராக்கள் முடிகிறதுன்னு அர்த்தம். அதாவது உங்களுடைய வர்க்கம், அதாவது தலைமுறை முடியுதுன்னு அர்த்தம். ஏன்னா யாருக்கெல்லாம் ஆண் குழந்தை இருக்கிற வீட்டில் தலைமுறை வந்து தொடருது, யார் வீட்டிலலாம் வந்து பெண் குழந்தை பிறந்து விட்டதோ அத்தோடு அவர்களுடைய தலைமுறை முடிகிறது. அதுதான் புனர்பூசம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும். இந்த புனர்பூசம் என்பதே என்னன்னா அவங்க முதல் பிறவி மனித பிறவி, அதான் புது பிறவி, அதுக்கு தான் புனர்பூசம், புனர்ஜென்மம். இது மாதிரி புனர்ஜென்மம் ஒரு படமும் எடுத்திருப்பாங்க, சரிங்களா? அது அதே போன்று இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதிக்க மனப்பான்மை உடையவர்கள். எங்கே போனாலும் மேன்மையாக தான் இவங்களும் இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் ஏதாச்சும் ஒரு அணிகலன் இருக்கும், அதாவது தங்க ஆபரணங்களோ ஏதாச்சும் ஒன்றை கையிலேயோ கழுத்திலேயோ சூடிக்கொண்டு இருப்பாங்க. சரி, அடுத்தது மிதுனம். மிதுனத்தில் சந்திரன் இருந்தான்னு வச்சுங்களேன், இவங்க தாங்க வந்து வேதங்களை கற்றறிஞ்சவர்கள், வேதங்களை ஓதுபவர்கள், வேதங்களை சொல்லிக் கொடுப்பவர்கள், ஜோதிட நாணம் உள்ளவர்கள், விளம்பரதாரர்கள், அதே போன்று விஞ்ஞானம் படிப்பவர்கள், விஞ்ஞான கல்வியை அதில் உள்ளு நுழைந்து என்ன இருக்குன்று ஆராய்ந்து செய்பவர்கள். இவர்கள் படித்தாலும் மேதைகள் தான், படிக்கவில்லை என்றாலும் மேதைகள் தான். இது வந்து விளம்பரதாரத்தில் இவங்க வந்து அவ்வளோ சிறப்பாக செயல்படுவாங்கங்க. அதிகமாக படின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி நம்ம ஐயாக்கள்லாம் சொன்னாங்க பாருங்க, படிக்காத மேதைகள் புகழ் பெறும் இடம் எதுன்னா அது ஜோதிட இடம்தான். அதே மாதிரி படிக்காமலே விளம்பரம் பெறக்கூடிய இடம் எதுன்னா அது மூன்றாம் இடம், அது நம்ம ஜோதிடர்கள் தான். மூணு லட்சம் கட்டி மூணு வருஷம் படிக்கிறோம், ஐம்பது லட்சம் கட்டி ஐந்து வருஷம் படிக்கிறோம். ஆனால் இங்கே வந்து பன்னிரெண்டு மாதத்துக்கு ஒரு ஐம்பத்தி நாலு வாரத்துக்கு ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபா கட்டி படிச்சுட்டு நீங்கள் பட்டத்தை வாங்கிட்டு போகிற இடமும் இந்த இடம்தான். ஆனால் இதுக்கு பாருங்க கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஆனால் இதுதான் உங்களுக்கு புகழ். அதே போன்று ஐம்பது லட்சம் கட்டி படித்தவர் கூட ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு தடுமாற்றம், மூன்று லட்சம் ரூபாய் கட்டி சம்பாதித்தவர் கூட மூவாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு கடினம். ஆனால் இந்த ஜோதிடத்தை நன்கு படித்து கற்றுக்கொண்டால் என்றால் கண்டிப்பாக நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கு தேடி வரும். அதே போன்று வருமானம் தேடி வரும்னு சொன்னேன். அதே போன்று உயர்ந்த கல்வியை படித்தவரும் சரி, கல்வி படிக்காதவர்களும் சரி, ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, அவர் வந்து ஆபீசராக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, மருத்துவராக இருந்தாலும் சரி, ஆனால் ஜோதிடருடைய ஆலோசனை இல்லாமல் எதுவும் நடைபெறாது, நடக்கவும் முடியாது, செய்யவும் முடியாது. அப்படி ஜோதிடத்தை குறை சொல்லுபவர்கள், அதுக்கு நான் ஒரு கருத்து சொல்லுகிறேன். தொப்புளுக்கு கீழே சாப்பிட்றவர்களுக்கு மரியாதை மதிப்பும் தெரியும். அவர்கள் எல்லாத்தையும் அறிந்து நினைப்பார்கள். தொப்புளுக்கு மேலே சாப்பிட்றவர்களுக்கு எந்த அறிவும் அவர்கள் யோசிக்க மாட்டார்கள். அவர்கள்தான் மிகையானவர்களாக நினைத்து கொண்டு மற்றவரை விமர்சனம் செய்வது, மற்றவர் கேள்விகளுக்கு பதில் கொடுப்பது, மற்றவர் கேள்வியை வந்து குறை கூறுவது, இதெல்லாம் அவர்கள் தான் சொல்வது. இந்த தொப்புளுக்கு கீழே என்ன நினைக்கிறீங்களா? சாப்பாட்டுக்கே வறுமையில் இருப்பவர் தான் தொப்புளுக்கு கீழே சாப்பிட்றவங்க. சாப்பாட்டுக்கு வறுமை இல்லாமல் சாப்பிட்டு மீதியை கூட யாருக்கும் தானம் செய்யாமல் கீழே கொட்டுபவர்கள் மற்றும் மண்ணிலே சிதைப்பவர்கள் இவர்கள் தான் வந்து தொப்புளுக்கு மேலே சாப்பிடுபவர்கள் என்று சொன்னேன். சரிங்களா? அதே போன்று அதனால் இந்த இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையில் வந்து திறமை அதிகம், காதல் ராசி தான். ஆனால் நான் காதலை பற்றி சொல்லலை, அதுக்கப்புறம் சொல்கிறேன் அதுக்கு. அதே போன்று இவர்கள் வந்து எதுகை முகனியோட பேசுவாங்க, நகைச்சுவையோட பேசுவாங்க. அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, வல்லினம் மெல்லினம் கடையினம் இடையினம் சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி பேசுவாங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க, இந்த ஔவையார் ஒரு பாடல் பாடிடுவாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அணி அரிது, கூணு குருடு செவிடாய் பிறத்தல் அரிது. அது மாதிரி இவங்க வந்து நான் என்ன அறிந்து கலைகளை அறிந்து பேசக்கூடிய ஒரு ராசி அது எதுனா மிதுனங்க. சரி, அடுத்தது கடகம். இவர்கள் எப்படி தெரியுமா, சொல்லி கொடுத்தால் சொல்லுவாங்க, பஞ்சு நெருப்பும் பக்கத்தில் இருந்தால் பத்திக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு அந்த பொழியும் அந்த பழமொழி இல்லைங்க இது. இதுக்கு என்னன்னு என்ன சொல்லி கொடுத்தா பிடிச்சிக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதான் பஞ்சு நெருப்பும் பக்கத்தில் வச்சா பத்திக்கிற மாதிரி பிடிச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த கடகராசிக்காருங்க. கடகராசிக்காரங்க நீங்கள் என்ன சொல்லி கொடுத்தீங்களோ அதை அப்படியே பக்குன்னு பிடிச்சிக்குவாங்க. அவங்ககிட்ட மெமரி பவர் அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இவங்க பாருங்க, பள்ளி கல்வியில சிறப்பாக படிப்பாங்க. ஏன்னா நாலாம் இடம் சொல்லுவாங்க காலச்சக்கரத்துக்கு. அதனால பள்ளி கல்வியில நல்ல உயர்ந்த இடத்துல படிப்பாங்க. இவர்களுக்கு ஜோதிட நாணங்களை சிறப்பாக படிப்பாங்க. இவங்க ஜோதிடம் பார்க்குறாங்களே இல்லையோ, ஆனால் ஜோதிடம் பார்க்காமலே இவங்க பணக்காரங்க தான். ஏன்னா கடகராசியை பொறுத்தவரையில் கடகராசியில் யார் வீட்டில் கடகராசியில் ஒரு குழந்தை பிறக்கிறதோ, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த வீடு வசதி படைத்த வீடு, பணக்கார வீடுன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கடகராசி லக்கணமோ ராசி இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து பொருட்களும் புதிதாக இருக்கும் அவங்க வீட்டில். அவங்க வீடு இதே போன்று தரையெல்லாம் பழுது இல்லாமல் சொப்பனிட்டப்பட்டிருக்கும். புதிதாக இல்லை என்றாலும் அதை வந்து ஆல்டர்னேட் பண்ணி அருமையாக வச்சுருப்பாங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உடை அப்படியே தூய்மையாக இருக்கும். அவங்களுடைய குடும்பத்தார் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தூய்மையாக இருப்பாங்க. அதனால கடகராசியில பிள்ளை பெறுவது, கடகராசியில் லக்னம் நட்சத்திரம், கடகராசியிலே ராசி வாங்குவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்திற்கு சிறப்பு. ஆனால் வந்து பெண் பிள்ளையாக இருந்தால் ஒரு அவமானத்தை ஏற்படுத்தும், ஆண் பிள்ளையா என்றால் அகிலத்தையே ஆண்டு வரும். இப்படி என்று இதில் ஒரு விதி இருக்கு. ஏங்க பெண் பிள்ளைக்கு மட்டும் எப்படின்னா, அதான் சொல்றது, தானே வந்து வலையில சிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி பெண்கள் வந்து எளிதில் வயப்படையக்கூடிய ஒரு இடம் இது. அதனால அந்த பெண்மணி என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி சில தீய பழக்கங்களில் சிக்கும்போது நமக்கு ஒரு சிறு அவமானத்தை ஏற்படுத்தும். இதுதான் கடகராசியில். அதன் பார்த்தீங்கன்னா இவர்கள் பார்த்தீங்கன்னா மனைவியும், அதாவது கணவனும் மனைவியும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருப்பாங்க. அந்யோன்யமாக வாழக்கூடிய ஒரு ராசி அது வந்து கடக ராசிங்க. அதே போன்று எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரனும் பெண் பின்னாடி தே தேடி செல்வார்கள். ஆனால் கடக ராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பின்னாடி தேடி செல்வார்கள். இதுதாங்க இதில் ஒரு வித்தியாசம். இன்னும் ஒரு அதில் சூட்சியம் இருக்குது, அதனால் அதை சொல்லலை, நான் நிறுத்திக்கிட்டேன். சரிங்களா? சரி, அடுத்தது சிம்ம ராசியில் சந்திரன் இருப்பவர்கள். இவர்கள் எப்படி தெரியுமா? கருமித்தனமான உடையவர்கள், தலைமை பண்பு நிறைந்தவர்கள். ஆனால் இவர்கள் எதுவும் கையால் எடுத்து செலவு பண்ண ஆகாதவர்கள், இயலாதவர்கள். அதே போன்று இவர்கள் வந்து பெண்களை வந்து அதிகமாக மதிக்காதவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து அரசனை போல வாழ்பவர்கள், அதால அரசன் போகக்கூடியவர்கள் இவர்கள். இவர்கள் வந்து தனிமையை விரும்புவாங்க. அதே போன்று பண்ண கூட பிறந்த சகோதரி சகோதரிகள், அடுத்தது நம்ம ஈன்றெடுத்த தாயாக இருந்தாலும் சரிதான், அவர்களிடத்துல இவங்க சண்டை பிடிப்பாங்க. பொதுவாக வந்து பெண்கள்கிட்ட தான் இவங்க சண்டை வாங்குவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பண்பும் இருக்கும். ஆனால் இவர்களுடைய தோற்றம் என்னன்னு கேட்டால் பெண்களிடத்தை அனு அனுசரணை செய்ய மாட்டார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா இவர்கள் வந்து அந்த தலைமை பண்புன்றதுனாலேயே பெண்களிடத்துல வந்து ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அதே போன்று இவர்கள் வந்து நன்கு சாப்பிடுவார்கள். சாப்பிட்டு பிறகு என்னன்னு சொன்னாங்கன்னா, இவர்கள் சாப்பிட்டு இவர்கள் நிறைவடைந்த பிறகே தான் பிறருக்கு வந்து தர்மத்தையோ பிறருக்கு வந்து உணவையோ கொடுக்க ஒரு மனம் உள்ளவர்கள் இவங்க. இவங்க வந்து ஐயா கஞ்சத்தனம்னு சொல்ல முடியாது, அந்த மனசு இவர்களுக்கு வராது. எதுவாக இருந்தாலும் முதல்ல இவங்க அதை வந்து முன்மை முதன்மைப்படுத்தி அனுபவித்த பிறருக்கே, அதுக்கப்புறம் தான் பிறருக்கு வந்து இவங்க வந்து அதை வந்து கொடுத்து செல்லவோ விட்டு செல்லவோ இவங்களுக்கு மனம் வரும். இது வந்து சிம்ம ராசியுடைய குணங்கள். அடுத்தது இவரது இலக்குகளை பெண்களை பிடிக்காது, கூட பிறந்த அக்கா தங்கையும் இவர்களுக்கு பிடிக்காது. அதே போன்று மாமியார் மனைவி யாரையும் அனுசரித்து போகாத ஒரு ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா அது வந்து சிம்ம ராசி தான். அதே போன்று இவங்களுக்கு வந்து பல்லு வலி, அடுத்தது வயிற்று கோளாறு, இது மாதிரி அடிக்கடி ஏற்படும். இதை மட்டும் இது ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து உஷ்ண ராசி, அதனால நெருப்பு ராசி சொல்லுவாங்க. அதனால இந்த உஷ்ண நோய் காரணமாக தான் இவங்க வந்து பல்லு வலி வயிற்று வலி வர்றது. இதுதான் வயிறு உபாதைகள். அடுத்தது அடுத்தது கன்னி ராசியில் சந்திரன் இருப்பவர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வி, அறிவு, ஞானம், விவேகம், வேதகம், ஓவியம் வரைதல், அதாவது ஓவியம் வரைதல், சிற்ப வேலை செய்தல், கணிதம் கற்றுதல், கதை, கவிதை, கட்டுரை எழுதுதல், இசை, இயல் இசை, நாடகம் போன்றதில் இவர்கள் கலை தேர்ந்தவர்கள். இவர்கள் வந்து படித்தாலே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து பட்டக்கல்வி இல்லாமல் படிக்க மாட்டாங்க. ஏங்க நான் நிறைய ஜாதகம் பார்த்தேன், இவங்க கன்னி ராசியாக வந்து பட்டக்கல்வி படிக்கலை, இது வந்து நான் வந்து சொல்கிறது பொதுவு. அப்போ என்னன்னு அதுக்கான கிரகங்கள் அவர் வந்து தீய கிரகங்கள் பார்க்கறதா இல்லை சுபகிரகங்கள் பார்க்கறதான்னு பார்க்கும்போது அப்போ ஒரு சிலர் வந்து கன்னி ராசியில் இருந்தாலும் கன்னியில் இருந்தாலும் அவங்க டிகிரி படிக்க முடியாது, மற்றவங்க படிச்சிருப்பாங்க. சொல்ல போனால் இதுக்கு வந்து டபுள் டிகிரின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இதுக்கு ஒரு விதி விலக்குன்றதை நான் இதை சொன்னேன். எல்லாரும் டபுள் டிகிரி எடுத்துக்க முடியாது. ஆமாம், அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் ஒரு நான் சொல்லாமல் விட்டுட்டேன். மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கல்வியில் முதன்மை பெற முடியாது. ஆனால் முதற்கல்வி அவங்களுக்கு எட்டாத கனியாக இருந்தாலும் பிற்பகுதி கல்வி பார்த்தீங்கன்னாக்கா கோபுரத்தில் உண்மை விட்டுரும். அவங்க அந்த அளவுக்கு படிச்சிருவாங்க, உயர்ந்துருவாங்க. சரி, அடுத்தது இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா செய்கிற இடத்திலேயே மிக திறமையை வல்லமையானவர்கள். அதாவது தொழிலை வந்து இறந்த இடத்திலேயே இருக்கிற இடத்திலேயே செய்யக்கூடியவர்கள். அதாவது பூர்வீகத்திலேயே உட்காந்துக்கிட்டு தொழில் செய்வாங்க. இவரை தேடி தொழில் வரும், இவரை தேடி பணம் வரும். அதே போன்று இவர்களுக்கு வந்து ஊர் சுற்றும் பழக்கம் உண்டு. ஊர் சுற்றும் பழக்கம் என்ன? இயற்கை வாசிகள், இயற்கையான சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசிகள் இவங்க. கனிவாக பேசுவாங்க, கவர்ச்சியாக பேசுவாங்க, கவரும் தன்மை உடையவர்கள். அதே போன்று இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிக தெளிவானவர்கள், ரொம்ப ரொம்ப மிக தெளிவானவர்கள். ஆனால் மௌனம் மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவர்கள் தான் விஞ்ஞானிகள், விவேகம் படித்தவர்கள், எல்லாமும் இதுலேயும் இருப்பாங்க. இது ஒரு சிறப்பான ராசி தான். அதே போன்று இவர்கள் வந்து இயற்கை ரசிகர்கள்னு சொல்லலாம் இவங்களை. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளாம் பார்த்தீங்கன்னாக்கா வெவ்வேறு ரசிப்போம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை ரசிகர்கள் தான். அதாவது அதாவது பூங்காவுக்கு போவாங்க, சுற்றுலாவுக்கு போவாங்க. அங்கே போனால் பூங்காவில் தான் போய் உட்காருவாங்க அதிகமாக. இல்லைனாக்கா நீர்வீழ்ச்சி, இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பிடிக்கும். சரி, அடுத்தது துலாம்ல சந்திரன் இருந்தால் பாருங்க, இவர்களும் வேத சாஸ்திரம் அறியவர்கள், எல்லாம் எண்ணமும் உண்டு. இவர்கள் வாரம் அல்லது மாதந்தோறும் இவங்க வந்து ஆலய வழிபாட்டுக்கு போய் தான் வருவாங்க. அப்படி இல்லைன்னா இவங்களுடைய மனது வந்து ஒருநிலைப்படாது, இவங்களுடைய மனது ஒருநிலைப்படாது. அப்போ ஏன்னு கேட்டீங்கன்னா அதனால இவங்க வந்து கோவில் போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வருவாங்க. இவங்க மனது வந்து தெளிவாக இருக்கும். அதே போன்று எடை போட்டு பேசக்கூடிய ஒரு ராசி இவங்க. அதே போன்று இவர்கள் வந்து நகை கடை, வயர வியாபாரிகள், இதை போன்று வட்டி தொழில், இதெல்லாம் இவர்கள் வந்து கை கொடுக்கும். அதே போன்று பிறருக்காக பிறரிடத்தில் இவங்க போயிட்டு எதையும் கையேந்தி நிற்க மாட்டாங்க. பிறருடைய உதவியை அணு அதிகமாக நாட மாட்டாங்க. பிறருக்கு இவர்கள் தான் கொடுப்பாங்க. அதே போன்று துலாம் ராசியில் சந்திரன் இருந்தால் இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டினா, உடலாலும் உடைமையாலும் தன்னுடைய பொருளாலும் கண்டிப்பாக ஏமாறும் தன்மை உண்டு, இழக்கும் தன்மை உண்டு. ஆனால் அதை பற்றி இவங்க கவலைப்பட மாட்டாங்க. திரும்ப அதையே வந்து சேர்த்துக்குவாங்க. அது கைவிட்ட போன பொருள் திரும்ப எனக்கு வந்துடும் சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த ராசிக்காரர்கள் தான் வரும். அது இந்த துலா ராசிக்காரர்களுக்கு மட்டும் இழந்த பொருள் கிடைக்கும். எப்படிங்க இழந்த பொருள் தெரியும் எப்படிங்க சொல்லுவீங்க, கிடைக்கும் எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தாங்க நீ ஐநூறுரூவா சம்பளம் வாங்கினா உனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் ஆகிடும். நீ ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினா உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ஆகிடும். அதான் அதில் வந்து இழந்ததை திரும்ப இழக்கக்கூடியது. அதுதான் அதுக்கு தான் சொல்லுவாங்க பணி உயர்வு பதவி உயர்வு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த ராசிக்காரர்கள் தான் பொருந்தும். அடுத்தது முடிக்கவா என்ன இதில் அப்போ இதோட முடிச்சிருவா? சரி, ஓகே. ஆ சரி. இதில் வந்து என்னன்னு கேட்டால், இவர்கள் வருமானத்தை தேடி அலையாத ஒரு ராசினா இவங்க தாங்க. மிக மிக அழகு, அறிவு, சிந்தனை, இயற்கையாகவே இவங்க வந்து அழகர்கள். பெண்ணாக இருந்தாக இந்த அழகி போட்டுலாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது இவங்க தாங்க. அழகிலாம் இந்த துலா ராசியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, இல்லை சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ரிஷபம், இந்த துலாமில் பிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தால் ஆண் அழகனாகவும் பெண்ணாக இருந்தால் அழகிகளாகவும் இருப்பாங்க. அதுபோன்று இந்த ராசியெல்லாம் வந்து அழகர்களை உருவாக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடி மாப்பிள்ளையை திருமணம் பண்ணாலும் குடும்பம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு ரவுடி பெண்ணை ஒரு மாப்பிள்ளைக்கு திருமணம் பண்ணாலும் குடும்பம் பண்ணுவாங்க அனுசரித்து. இவங்க வந்து அனுசரித்து போகக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி குடும்பத்தை நேசிக்கக்கூடியவர்கள் இவங்க. அதனால் இவர்களுக்கு வந்து திருமணம் செய்தோம்னா இந்த திருமணம் செய்து வைக்கிற பெற்றோருடைய குடும்பத்திற்கு நம்ம மகள் வாழ்வாளா நமது மகன் வாழ்வான்ற பயம் தேவையில்லை. இந்த துலா ராசி துலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தால் அவர்கள் பிரிய மாட்டார்கள். கண்டிப்பாக இணைந்தே வாழக்கூடிய ஒரு ராசி, குடும்பத்தை ஏற்றுக்கொண்டு பொறுப்போடு செயல்படுகிற ஒரு ராசினா இது வந்து துலா ராசி. எனக்கு இதுவரைக்கும் பேச வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி என்று கூறி இந்த பதினாறாவது கருத்தரங்கத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற அலங்கரிக்க வந்தவர்களுக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனது கைபேசி எண் வந்து, அதாவது எனது பெயர் வந்து கவிவேந்தர் கவியரசன், விழுப்புரம் மாவட்டம். எனது பூர்வீக ஊரின் பெயர் கப்பியாம்புலியூர். ஜோதிட வகுப்பு வராகமிகர ஜோதிட பயிற்சி மையத்தில் ஆசிரியராக jothidam கற்றுத்தருகிறேன். அடுத்தது என்னுடைய கைபேசி எண் வந்து தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது சுழியம் ஐந்து பத்தொன்பது இருபத்தி இரண்டு. இந்த நம்பரை நான் குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு வருஷமாக வைத்து கொண்டிருக்கிறேன். அதனால் எப்போது இந்த நம்பர் வந்து உயிரோட்டமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிவேந்தர் கவியரசன் ஐயா அவங்க விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியிலிருந்து, ஏன்னா கள்ளக்குறிச்சிக்கு நான் ஒரு முறை மீட்டிங் போயிருந்தேன். ஐயாவுடைய பழக்கம் எனக்கு கிடைச்சிது. ஆனால் அதுக்கப்புறம் என் மீட்டிங் கூப்பிடணும்னு ஒவ்வொரு நாளும் நினைப்பேன். கூப்பிடுறதுக்கான சூழ்நிலை இல்லாமல் போயிடும். ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து வரணுமே, எப்படி வருவாங்க, இங்கே இருக்கிறவங்களுக்கு கிட்ட இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னே பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் எதர்ச்சியாக திருச்சியில் சந்திக்கிறப்ப என்ன செஞ்சிட்டாங்க, அப்போ அவரை வச்சே அந்த விழாவை ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சுது. அதான் பிரபஞ்சம் கொடுக்குற கிஃப்ட்டுன்னு அர்த்தம். புரிஞ்சுங்க. நமக்கு நம்ம யோசிக்கிறதில்ல, யாரையுமே நம்ம வேணான்னு ஒதுக்குற இடத்துல இல்லை ஜோதிடத்தில் கண்டிப்பாலுமே. சரிங்களா? இப்போ இந்த ஜோதிடத்தை கூட எடுத்து நடத்துகிற பொறுப்பு எனக்கு தகுதி இருக்குது, பணம் இருக்குது, கையில் காசு இருக்குது, இல்லை வேலை இல்லை அப்படின்ற கான்செப்ட்லாம் எதுவுமே இங்கே ஒர்க் ஆகாது. ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு அந்த அமைப்பு இருந்தால் மட்டும் தான் அதை எடுத்து நடத்த முடியும். சரிங்களா? நான் வந்து இப்போ இதை எடுத்து நடத்துறதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ பால அதாவது க கோவையிலேருந்து வருகை புரிந்திருக்கிற க என்னுடைய உயிர் நண்பர் அப்படின்னு முன்னாடி சொல்லியிருக்கிறேன், கே பி சிவகுமார் ஐயா. அவங்க வந்து நீங்கள் நல்லா சிறப்பாக செய்வீங்க, நல்லா செய்யுங்க, எக்காந்த ஒன்றா கூட இருக்கிறேன் அப்படின்னாருங்க. ஆனால் அதை அது மாதிரி சொன்னதும் இல்லாமல் செஞ்சு காட்டியிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆழமான கருத்து. அதே மாதிரி இப்போ துரைசாமி ஐயா கோவை வந்து வந்திருக்காரு. இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு சாப்பாடு செலவை நான் ஏற்றுக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லி அவர் இன்னைக்கு இருக்கிற சாப்பாடு செலவு ஃபுல்லாக அவர் கொடுக்குறேன்னு இருக்கார். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு மீட்டிங்க்கும் ஒவ்வொரு கஸ்டமர் சாப்பாடு செலவு ஏற்று தான் இந்த மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறேன். கண்டிப்பாலுமே என்னுடைய கை காசை போட்டு நான் நடத்தலை. சரிங்களா? உங்களுடைய அதாவது அதே மாதிரி வரவங்களுக்கு கையில் காசு இல்லைனாலும் பரவாயில்ல இருங்க அப்படின்னு தான் சொல்கிறேன் நான். அதாவது எதுவுமே நம்ம பார்த்து எது பண்ணுறது முடிவு பண்ணுறது இல்லை, பிரபஞ்சம் பார்த்து முடிவு பண்ணுறது. சரிங்களா? யாராவது ஒருத்தர் தர்மா அந்த வேலையை செய்யறதுனால நம்ம அந்த வேலையை செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குது அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அப்போ அதே மாதிரி ஆறுமுகம் ஜோதிமணி அவங்க வந்து ஒரு கருத்தரங்கத்தில் முசிறியில் நடத்த கருத்தரங்கத்தில் அன்னைக்கு சாப்பாடு செலவு எல்லாம் போட்டு எல்லா மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றாங்க. சரிங்களா? அதை அவங்களும் வந்திருக்காங்க. அதை மணப்பாறை சேர்ந்த அவங்க தான் ஜோதிமணி. அவங்க வந்து முசிறியில் நடந்த கூட்டத்துக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு இதுக்கு சாப்பாட்டுக்கு வந்து அதாவது துரைசாமி ஐயா அவங்க எல்லாமே ஃபுல்லாக ஏற்பாடு பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை விட முழுக்க முழுக்க ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும் உங்களுக்கு. அதாவது இந்த கருத்தரங்கம் இப்போ இதில் ஒருங்கிணைப்பாளர்னு போட்டிருக்க பாருங்களேன், அவர் தான் பாண்டியன். அவர் அந்த பையன் அங்கே நிற்கிறா. அப்படி அந்த பையன் தான் காஞ்சிபுரத்திலிருந்து என்னுடைய ஜோதிடத்தில் முத முத நீ கருத்தரங்க ஆரம்பிங்க ஐயா, நான் பண்ணித்தரேன்னு சொல்லி ஆரம்பித்து கொடுத்த முத நாள்லேயே இருபதாயிரம் பணத்தை போட்டு ஆரம்பித்து கொடுத்தவர் தான் அவர் தான். நான் ஆரம்பிக்கவே இல்லை, நான் வேணான்னு பின் வாங்கிட்டேன். சரியா, ஆரம்பித்து கொடுங்க, ஆரம்பிங்க, உங்களால் முடியும், செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துழைப்பு கொடுத்து செஞ்சு கொடுத்த பையன் தான். சரிங்களா? அதாவது இன்ன வரைக்கும் கூட ஒத்துழைக்கிறான். அப்படி இதுக்கு முழுக்க முழுக்க jothidam தான் சப்போர்ட் பண்ணிச்சே தவிர வேற எதுலேயும் இல்லை. இவர் இவருக்கு யாருக்கும் எந்த உறவும் இல்லை, பந்தம் இல்லை. ஆனால் இப்போ உயிர் பந்தமாக இருக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு கூட நின்று பயணிக்கிறா அப்படி. சரிங்களா? இன்னைக்கு அளவுக்கு கூட பத்தாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பிச்சு விட்டு நீ மணப்பாறையில் எங்கே நடந்து நடத்துங்க சார், நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பத்தாயிரம் பணத்தை அனுப்பிச்சு விட்டு இன்னைக்கு வேலையை ஆரம்பிக்க வச்சாரு. அப்போ கூட எனக்கு தடுமாற்றம் இருந்துச்சு, எங்கேயா போய் செய்கிறோம், எப்படா பண்ண முடியும் அப்படின்னு. உங்களால் முடியும் சார், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு உந்து சக்தியும் ஊக்கத்தொகையும் கொடுத்த பையன் அவனை என்னால் மறக்கவே முடியாது. அதனால் உங்கள்கிட்ட தெரியப்படுத்தணுங்கிறக்காக தெரியப்படுத்துகிறேன். சரிங்களா? அதான் விளக்கம். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் இதில் நிறைய பேருடைய சப்போர்ட்டில் தான் நான் செய்கிறேன். கண்டிப்பாலுமே என்னுடைய ஓன் சப்போர்ட்டில் கிடையவே கிடையாது. சரிங்களா? எல் அதான் என்னுடைய முயற்சி, அதாவது அதாவது எடுத்து நடத்தக்கூடிய முயற்சியை தான் என்னதே தவிர எல்லாத்தோடைய சப்போர்ட்டில் தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இரநூறுவான்னு கொடுத்தேன். அது போடாதீங்க சார், அதெல்லாம் போடாதீங்க, இலவசமே போடுங்க, நீங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதனால் அதுலேருந்து என்ன செஞ்சுட்டேன், என்ட்ரன்ஸ் ஃபீஸே வாங்குறதில்ல, பிரியப்பட்டா கொடுங்க அப்படின்னு தான் சொல்லிடுறது. யார்கிட்டையும் போய் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுத்துட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறது இல்லை. சரிங்களா? அப்போ அந்த தன்மையும் எல்லா ஜோதிட அன்பர்களும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் சிறப்பாக செய்கிறீங்க, நல்லா செய்கிறீங்க, உண்மையாக செய்கிறீங்க, மேலும் செய்யுங்க, உங்களுக்கு என்ன உதவியை நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் சொன்ன அனைத்து மக்களுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி செய்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த மனமார்ந்த அகத்தியர் குரு சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? இப்போ கவியரசர் ஐயாவுக்கு பொன்னாடை போத்து விதமாக அவர் லக்கணம் ராசி அருமையாக பேசினாருங்க. இன்னைக்கு பேசுறதுக்கான டைம் இல்லை. காலையிலே நான் நிறைய பேர்த்த அதுக்கு தான் ஏழு மணிக்கு போட்டோம்னா எல்லாம் வர வர பேசுகிறாங்கன்னா எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் பல எல்லாருமே ஒரே டயத்தில் வந்துடுறாங்க, ஒரே டயத்தில் போகிறேங்கிறாங்க. இதான் பிரச்சனையே. இப்போ ஜோதிடர்கள் எல்லாருமே ஒரே டயத்தில் வராங்க, ஒரே டயத்தில் போகிறேங்கிறாங்க. அப்போ யாருக்கு கொடுக்கறது யாருக்கு கொடுக்க முடியலைங்கிற போ மனசு தான் தாவமாக இருக்குது. கண்டிப்பாலுமே எல்லாத்துக்கும் கொடுக்கணும், எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கணும். நம்மளுக்கும் அதில் பேர் இருக்குது. அதாவது பேசிட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா வினோதினி மேடம் பேசி இன்னைக்கு ரெண்டு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் அதாவது வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க. ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க போது அவங்க எங்கேயோ பிறந்திருக்காங்க, நான் எங்கேயோ பிறந்திருக்கேன். இன்னைக்கு என் என்னைய தம்பிங்கிறாங்க, நான் அக்காங்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு உரிமை கிடைச்சி போச்சு. நல்லா பெஸ்ட் புரிஞ்சுக்கங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு பேரும் புகழும் கிடைக்குதுன்னா எது மூலம் கிடைக்குதுங்க? சொந்த பந்தங்கிற எப்படி அறிவுமா நினைக்கிறீங்க? கூட பிறந்தாதான் சொந்த பந்தமா? அதாவது உரிமையான அண்ணான்னு கூப்பிட்டா சொந்தம் வந்துருச்சுங்க. நல்ல பெஸ்ட். அது கூப்பிட வச்சது யாரு? jothidam.
சரிங்களா? கூப்பிட வச்சது jothidam. அதனால நான் எல்லாத்தையும் நேசிக்கிறேன். அதே மாதிரி அவங்க வளர்ந்த மாதிரி எல்லாரும் வளரணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆழ்மையான கருத்து. சரிங்களா? நீங்கள் இப்போ இப்போ நானாக இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஏதோ ஒரு நோக்கத்தோட பயணிப்போம். உங்களுக்கான வெற்றி பிரபஞ்சம் என்னைக்கா ஒரு நாள் கொடுக்கும்னா கொடுக்கும். உறுதியாக அதில் தொடர்ந்து பயணம் பண்ணுங்க, என்னைக்கா தான் வெற்றி பெறுவீங்க. இதான் உண்மை. கவியரசன் ஐயாவுக்கு பொன்னாடை போத்து விதமாக சாரதி ஐயா அவங்க வருக வருக என வரவேற்கிறோம்.